செயலாளர் தரும் மதிப்புக்குரிய தோழர் ஆசி தம்பி அவர்களே திரளாக இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய தோழர்களே உங்கள் அனைவருக்கும் முதற்கனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்திருக்கிறேன் ஒரு நபர் ஆட்சி செய்தால் ஒரு நபருடைய அதிகாரம் குவிந்தால் என்ன நடக்கும் என்பதற்கு இன்றைய அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இவருடைய அடாவணித்தனமான வரி விதிப்பை அந்த நாட்டினுடைய நீதிமன்றங்கள் ஏற்கவில்லை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பொருளாதார நிபுணர்கள் ஏற்கவில்லை அவருடைய கட்சியில் இருப்பவர்கள் கூட ஏற்கவில்லை ஆனால் அந்த நாட்டிலே அப்படி ஒரு வாரளாவி அதிகாரத்தை அமெரிக்க அதிபருக்கு அந்த நாட்டு சட்டம் வழங்கி இருக்கிறது ஆனால் அப்படி வானலாவி அதிகாரம் வழங்கியிருந்தாலும் கூட இப்படி ஒரு வரியை விதிப்பதற்கு அவருக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி அந்த நாட்டினுடைய பல்வேறு நிபுணர்களும் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன் நீதிமன்றங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டேன் நான் விரும்புவதைத்தான் செய்வேன் என்கிற ஒரு அடாவடித்தனமான அணுகுமுறையைத்தான் அமெரிக்க அதிபர் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார் இத்தனைக்கும் நம்முடைய மோடியும் ட்ரம்ப்பும் ஒரு ஆறு தழுவி நகமும் தோழர் உத்தரசனவர்கள் குறிப்பிட்டதைப் போல நகமும் சதையும் என்று சொல்லத்தக்க அளவுக்கு நெருங்கிய நண்பர்கள் என்று உலகத்தின் முன்னால் காட்சியளித்தார்கள் ஆனால் அவர்களுடைய நட்பு அவர்களுடைய நெருங்கிய உறவு என்பது இந்தியாவை காப்பாற்றுவதற்கு கடுகளவும் பயன்படவில்லை என்பதுதான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற நிலைமை இங்கே கூட அதிபராட்சி வர வேண்டும் என்று ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறது ஒரு அமெரிக்க அதிபருடைய அடாவணி தடத்தையே உலகத்தில் தாங்க முடியவில்லை இந்தியா போன்ற பெரிய நாட்டில் இங்கேயும் அப்படி ஒரு அதிபர் ஆட்சி முறை வந்தால் நாடு என்னாகும் உலகம் என்னாகும் என்பதை நம்மால் கற்பனை செய்தே பார்க்க முடியவில்லை ஆகவே ஜனநாயக முறையிலான தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் உருவாக்கப்பட்ட நாடாளுமன்றங்கள் தான் மிக உயர்ந்தது மக்கள் நலன் சார்ந்து செயல்பட முடியும் என்பதற்கு இப்போது நடைபெறக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் நமக்கு கண் முன்னால் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது அதே மாதிரி இவர் இவருக்கு அவர் ஓட்டு கேட்டார் அவருக்கு இவர் ஓட்டு கேட்டார் ஏனென்றால் இப்படி ஆதரவு தெரிவிப்பதன் மூலமாக மோடி அவர்கள் இப்போ இங்கே தேர்தல் நிலையில் நின்றபோது இருந்து அவர் ஓட்டு கேட்டார் அதை போலவே ட்ரம்ப் அவர்கள் இந்த ஆண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு நின்றபோது அதிபர் தேர்தலுக்கு நின்றபோது மோடி அவர்கள் நேரடியாக சென்று இந்திய மக்களிடம் அமெரிக்காவில் வாழக்கூடிய இந்திய மக்களிடம் பிரச்சாரம் செய்தார் இவ்வளவு செய்ததற்கு பிறகும் இப்போது அவர் இரண்டாவது முறையாக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததற்கு பிறகு தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு எதிராகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் ஏற்கனவே முறையான விசாக்கள் இல்லை என்று சொல்லி பல்லாண்டு காலமாக அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தில் அமெரிக்காவினுடைய வளர்ச்சியில் தங்களுடைய உழைப்பை நல்கி இருக்கக்கூடிய இந்தியர்களெல்லாம் கை கால்களிலே விலங்கு மூட்டி ஆடு மாடுகளைப் போல அங்கிருந்து வெளியேற்றதை நாம் அறிவோம் அத்தகைய கொடூரமான மனித உரிமை மீறலை மோடி அவர்கள் கண்டிப்பதற்கு கூட தயாராக இல்லை இன்னமும் எவ்வளவு பேர் அங்கேருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்பது தெரியவில்லை இப்போது ஏற்கனவே தலைவர்கள் எல்லாம் குறிப்பிட்டதைப் போல ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கி அதனால் தான் உக்ரைன் போர் நடைபெறுகிறது ஆகவே நீங்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை வாங்கக்கூடாது என்கிற ஒற்றை காரணத்தை சொல்லி ஒரு இருபத்தஞ்சு சதமான வரியை அபராதமாக விதித்து இந்தியாவின் மீது ஒரு பெரிய வரி யுத்தத்தை அவர்கள் தொடுத்திருக்கிறார்கள் நான் என்ன கேட்க விரும்புகிறேன் இந்தியா வாங்குற இந்த எண்ணெய்களால் தான் உக்ரைன் போரே நடந்துகிட்டு இருக்கா ரஷ்யாவுக்கு வேற எந்தெந்த நடத்துணுன்னா அவங்க முடிவு பண்ணாங்கன்னா வேறு வழியே கிடையாது அவங்களுக்கு அதாவது கண்ணாடி எந்திருக்குனால் ஆட்டா ஊடுன்றது மாதிரி இருந்தாலும் வந்து ரஷ்யாவிலேருந்து என்ன வாங்குறதை இவங்க நிறுத்திட்டா யுக்ரைன் போர் நின்று போயிடும்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அதாவது ஏதாவது ஒரு சாக்கு போக்கு வேணும் இந்தியாவை பழி வாங்குவதற்கு இந்தியாவின் மீது போர் தொடுப்பதற்கு வரியை உயர்த்துவதற்கு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு வேக வேண்டும் தான் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கியது வாங்குவதை ஒரு சாக்காக வைத்து கொண்டு இப்படி இருபத்தஞ்சி சதவீத அபராத வரியை விதித்து ஒவ்வொரு பொருளின் மீதும் ஐம்பது சதமான வரி மட்டும் என்று சொன்னால் எப்படி அந்த நாட்டு மக்கள் வாங்குவார்கள் எப்படி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பயன்படுத்த முடியும் இதன் விளைவாக இந்தியாவுக்கு மட்டும் பாதிப்பில்லை அமெரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் மிகப்பெரிய நெருக்கடியை ட்ரம்ப் அவர்கள் இதன் மூலமாக ஏற்படுத்தி இருக்கிறார்கள் ஆகவே அவர் ஒரு மாதிரி ஒரு நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருக்கிறார் ஏற்படும் உலகத்துக்கு என்ன விளைவு ஏற்படும் அமெரிக்க நாட்டு மக்களுக்கு என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பற்றியதான் கவலை விடாமல் ஒரு பிடித்த மனிதரை போல அவருடைய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் அமைந்து கொண்டிருக்கிறது ஆகவே வெறி பிடித்த அமெரிக்க அதிபருக்கு எதிராக இன்றைக்கு உலகத்தில் அமெரிக்க அதிபரால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் அணிதல் உள்ள வேண்டும் இந்தியாவில் அவருடைய இந்த வரி விதிப்பு கொள்கையின் நான் என்ன கேட்க விரும்புகிறேன் உங்களுக்கு ஒருவேளை ஏற்றுமதி இறக்குமதியில் பிரச்சனை இருக்குன்னா உலக வர்த்தக அமைப்புன்னு ஒன்று எல்லா நாடும் சேர்ந்து தான் உருவாக்கி டபிள்யூடிஓ உலக வர்த்தக அமைப்பு தான் ஏற்றுமதி இறக்குமதி வரி இது போன்ற விஷயங்களை எல்லாம் தீர்மானிப்பதற்காகத்தான் அது உருவாக்கப்பட்டிருக்கிறேன் அப்படி ஏதாவது பிரச்சனை என்றால் நீங்கள் உலக வர்த்தக அமைப்பிலே முறையிட்டு தீர்வு காண வேண்டும் தவிர தானளித்த முன்பாக நாங்கள் எதையும் மதிக்க மாட்டோம் எந்த உழைப்பு உலக அமைப்புக்கு நாங்கள் கட்டுப்பட மாட்டோம் நாங்கள் விரும்பியபடிதான் செயல்படுவோம் என்கிற ஒரு அடாவணி மன போக்கை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் ஆனால் அமெரிக்க அமெரிக்க அதிபர் அடாவடித்தளமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறார் அடாவடித்தளமாகத்தான் வரியை வைத்திருக்கிறார் இதனால் ஏற்பட போகிற நிலைமை என்ன உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வேன் என்றால் மகாக இவ்வாறு ஆனால் இன்றைக்கு உழவும் தொழிலும் முற்றிலும் நாசமாகிவிடும் என்கிற அளவுக்கு நிலைமை ரொம்ப மோசமாகி இருக்கிறது உடனடியாக ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இந்த நெருக்கடியிலிருந்து நாட்டை பாதுகாக்க இந்த இந்த நெருக்கடியிலிருந்து நெருக்கடியிலிருந்து தொழிலை பாதுகாக்க பாதுகாக்க தொழிலாளர்களை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் தேசம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும் கோடிக்கணக்கான மக்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து வறுமையிலும் பட்டினியிலும் சாக வேண்டிய அவலநிலைமை என்பது ஏற்படும் ஆகவேதான் இடதுசாரி கட்சிகள் சேர்ந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கத்தக்க வகையில் இத்தகைய ஆர்ப்பாட்டத்தை அவசரமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் குறிப்பாக ஜவுளி தொழில் தொழில் தொல் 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 பொருட்கள் அதை போலவே நவரத்ன கற்கள் நகைகள் நகை உற்பத்தியாளர்கள் நவரத்ன கற்கள் அதே மாதிரி முந்திரி போன்ற இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய எல்லா பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழில்களும் பாதிப்புக்கு உள்ளாகும் என்கிற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது ஏற்கனவே ஜிஎஸ்டினால கடுமையான பாதிப்புல இருக்காங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனாவில் கடுமையான பாதிப்புக்கு இந்திய தொழில்கள் உள்ளானது இப்போது அமெரிக்க வதிவிற்பின் காரணமாக கடுமையான பாதிப்பை அடுத்தடுத்து பட்டக்காலிலே படும் கெட்டக்கூடிய கெடுன்னு சொல்றது மாறி அடுத்தடுத்து இத்தகைய பிரச்சனைகள் என்பது நம்முடைய நாட்டுடைய தொழில் உற்பத்தியாளர்களையும் முதலாளிகளையும் தொழிலாளர்களையும் கடுமையான பாதிப்புக்கு உருவாகி கொண்டிருக்கிறது ஆனால் இதை பற்றி கடுகளவும் கவலைப்படாத ஒரு ஆட்சியாளராகத்தான் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது நாமெல்லாம் எல்லாம் பதற்றமாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மோடி மிக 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 அமைதியாக இருக்கிறார் எப்படி ஒரு மனுஷனால் அப்படி இருக்க முடியும் கோடிக்கணக்கான பேர் வேலை இழப்பாளர்கள் பல்வேறு தொழிற்சாலைகள் மூடப்படும் உற்பத்தி செய்த பொருட்களை விற்பனை செய்ய முடியாது இந்திய பொருளாதாரமே நிலை குறைந்து விடும் என்று நாடே கதறி கொண்டிருக்கிற போது ஒரு நாட்டினுடைய பிரதமர் மௌன சாமியாரை போல ஏதோ மௌன உருவம் கொண்டது போல அமைதியாக இருந்து கொண்டிருப்பது எப்படி இந்த நபரை நம்பித்தான் நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு அவரை பிரதமராக இருக்கிறார் ஆகவேதான் இந்த ஆட்சி தொலைய வேண்டும் என்பதற்காகத்தான் கம்யூனிஸ்டுகள் பல்வேறு ஜனநாயக கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கூட்டணி அமைத்து ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தினோம் ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவர் மூன்றாவது முறையாக பிரதமராகிவிட்டார் இப்படிப்பட்ட நெருக்கடியில் ஒன்றிய அரசாங்கம் தன்னுடைய மட்டத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை ஒன்று வரியை குறைப்பது தொழில்களுக்கான இந்த ஏற்றுமதி பாதிப்பினால் அல்லது மத்திய அமெரிக்க அரசாங்கத்தினுடைய வரி உயர்வுனால் பாதிக்கப்படக்கூடிய தொழில்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் அதற்கான வரிகளை குறைப்பது ஏற்கனவே வாங்கி இருக்கக்கூடிய கடன்களை கடன் வசூலை தள்ளி வைப்பது புதிய ஏற்றுமதி வாய்ப்புகள் வேற எந்தெந்த நாடுகளில் எல்லாம் புதிய ஏற்றுமதி வாய்ப்புகளை உருவாக்கலாம் என்கிற முறையில் ஒன்றிய அரசாங்கம் மற்ற நாடுகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த நெருக்கடியிலிருந்து தொழிலையும் தொழிலாளர்களையும் விவசாயிகளையும் பாதுகாப்பதற்கு முன்வர வேண்டும் அந்த நடவடிக்கை எடுப்பதற்கான வற்புறுத்தலை நாடுதொழி அளவில் தொடர்ந்து நாம் மேற்கொள்வோம் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக வள இந்தியா போன்ற வளரும் நாடுகளுக்கு எதிராக ஒரு கொடூரமான தாக்குதலை தொடுத்திருக்கக்கூடிய அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக நாட்டு மக்களை அணிவிரட்டுவோம் அமெரிக்காவுக்கு பாடம் போட்டுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்